சொல்லிடி. ஆ வந்துட்டாங்கடி. வந்து 2 நாள் ஆகுதுடி. என்னடி அவங்க அம்மாக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும். ஏதாவது ஒன்று பண்ணணும்டி அவரை. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏய் ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லாண்டி. அவரை நல்லா வச்சு செய்யணும். ஏய் செம்ம ஐடியாடி. இரு இரு, இப்ப எக்ஸிக்யூட் பண்றேன் இரு. என்னங்க என்னங்க இங்க வாங்கல.
என்னடி ஏன் கத்திட்டு இருக்க?
ஏய் நான் அப்புறமா பேசுறேன், என் வீட்டுக்காரர் வராரு.
இரு வரேன் வரேன்.
water packet song Trending போயிட்டு இருக்குங்க, நம்ம பண்ணலாமா?
ஏய் உனக்கு ஒரு வேலையே இல்லையாடி? இப்பதானடி வந்த ஊர்ல இருந்து.
ஏங்க வாங்க, இங்க பாருங்க, நானும் அதுக்கேத்த மாதிரி அப்படியே சூப்பரா இருக்கேன். இங்க பாருங்க, மேக்கப்பே போட தேவையில்ல, நான் சூப்பரா இருக்கேன். வாங்க.
சரி சரி, இத்தனை வருஷமா உன் கூட இல்லை, இப்பதான் வந்திருக்கேன். உன் ஆசையை நிறைவேத்துறவா போலாம்.
என்னங்க டக்கின் பண்ணிட்டு வரீங்க? டக்கின்னு எடுங்க. ஏங்க டக்கின்னு எடுங்க.
ஏன்
இந்த பாட்டுக்கு டக்கின் எடுத்துட்டு தான் பண்ணணும், எடுங்க.
என்னடி உன் அலப்பற தாங்க முடியல, தக்கின்னு எடு அதை எடுன்னு. போதுமா?
ஆ இப்ப சூப்பரா இருக்கு, வாங்க போலாம்.
சரி போ. ஏய் இந்த ஒரு நாள் தாண்டி உனக்கு ரீல்ஸு, அப்புறம் பண்ண மாட்டேன்.
அது அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப வாங்க. ஆமா நடக்காதீங்க. எங்க water packet song reels எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாமா நம்ம?
வாடிச்செல்லம் போலாம், அதுக்கு தான் மச்சான் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் போன பல்லான்னு அறைவன், நீ மூடிக்கிட்டு வாங்கிக்கணும்.
நீ அட்ரி செல்லம். ஐயோ போச்சே, கைய புட்ரி.
ஐயோ எழுந்துருங்க எழுந்துருங்க.
அடியே சும்மா ரீல்ஸுக்கு தானடி அடிக்க சொன்ன, இப்படி கண்ணை பழுக்க வச்சிட்டியேடி.
ஐயோ வைப் ஓவர் ஆயிடுச்சுங்க, சாரிங்க சாரிங்க. எத்தனை நாள் உன் அம்மாக்கு பதிஞ்சு பேசியிருப்ப, வச்சனா அப்போ டைம் பார்த்து. ஐயோ ஐயோ.